Praise the Lord. கர்த்தர் இந்த காலவேளையிலே வாய்ஸ் ஆஃப் குட் ஷெப்பர்டு மூலம் தேவன் இடைபடுவாராக. கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 22, 23ஆம் வசனத்தில், ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்டவர்களுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. நம்ம ஒன்பதாவது கனி இச்சையடக்கம் பார்க்கலாம். இச்சையடக்கம் என்பது பந்தயசாலையில் ஓடுகிறாங்க. ஓடுறவங்க எல்லாருமே என்ன பண்ண முடியாது? பந்தயத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 24லிருந்து 27 வரைக்கும் நம்ம வாசிக்கலாம். பந்தயசாலையில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவன் மாத்திரம்தான் என்ன பண்ணுவான், பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்க ஓடுங்கள். பந்தயத்திற்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றையும் இச்சையடக்கமாயிருப்பார்கள். அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை என்ன பண்ணுறாங்க, பெறுபடிக்கு அப்படியே செய்கிறார்கள். நாமும் அழிவில்லா கிரீடத்தை பெறும்படி அப்படி செய்கிறோம். ஆதலால் நான் நிச்சயம் இல்லாதவனாக ஓடேன், ஆகாயத்தை அடிக்கிறவனாக சிலம்பம் பண்ணேன். மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். அப்போது இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அவங்க அழிவுள்ள கிரீடத்தை பெறறதுக்கு ஓடுறாங்க. நாம் என்ன பண்ணுறோம்? கர்த்தருடைய பிள்ளைங்க அழியாத நித்திய நித்தியமாக தேவனோடு நம்ம செஞ்சு இருக்க போகிற நம்ம ஆத்துமா தேவனோடு இருக்கத்தக்கதாக நம்ம ஆத்துமாவுக்கு என்ன பண்ணணும்? ஆவி, ஆத்துமா, சரீரம் ஒடுக்கி தேவனுக்காக பிரியமாய் நாம் என்ன பண்ணணும்? காணப்படணும். அப்படியாக யாத்திராகமம் 20ஆம் அதிகாரத்தில் 17ஆம் வசனம் சொல்லுது, பிறனுடைய வீட்டை இச்சியாதிருப்பாயாக, பிறனுடைய மனைவியும் அவனுடைய வேலைக்காரரையும் அவனுடைய வேலைக்காரியும் அவனுடைய எருதையும் அவனுடைய கழுதையும் பின்னும் பிறருக்குள்ள யாதொன்றையும் இச்சியாதிருப்பாயாக என்றார். அது மாத்திரம் இல்லைங்க, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்தில் உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயும் கனம் பண்ணுவாயாக. கொலை செய்யாதிருப்பாயாக, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, பிறருக்கு விரோதமாக பொய் சாட்சி சொல்லாது இருப்பாயாக. இதெல்லாம் என்ன? அது இச்சையடக்கம். இப்படிப்பட்ட காரியங்கள் அது பாருங்க. சரீரத்தை என்ன பண்ணணும்? பிறனுடைய மனைவி என்ன பண்ணக்கூடாது, பிறனுடைய கணவன் என்ன பண்ணக்கூடாது, நம்ம இச்சிக்கக்கூடாது. அப்படி சோத்திரம் அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது. இப்படி வேதம் சொல்லுது. இஸ்ரவேல் ஜனங்க வனாந்தரத்தில் வராங்க. எவ்வளோ கஷ்டமான பாதையில் கர்த்தர் நடத்திட்டு வராரு. அவர் சொல்கிறாரு, நீ கானானுக்கு போகும்போது என்ன பண்ணணும்? உன் தேவனை கர்த்தர் உனக்கு கொடுக்குற தேசத்தில் உன் நாட்கள் இருந்ததுன்னா தகப்பனை தாயை கனம் பண்ணணும். அது மாத்திரம் இல்லை, 6 நாள் வேலை செய்யலாம். ஆனால் 7ஆம் நாள் என்ன பண்ணக்கூடாது? வேலை செய்யக்கூடாது. என்ன துதிங்கன்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு நம்ம என்ன பண்ணுறாங்க? தேவனை மறந்து மற்ற காரியங்களெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் கர்த்தர் அது சொல்கிறாரு, நீங்கள் அப்படி செஞ்சீங்கன்னா ஆண்டவர் என்ன பண்றாரு? ரொம்ப வேதனைப்படுகிறார். ஆண்டவர் சொல்றாரு, 6 நாள் நீ வேலை செய், 7ஆம் நாள் என்ன பண்ணு, என்ன துதி. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனை கை கொள்கிறவர்களுக்கு 1000 தலைமுறை மட்டும் நான் இரக்கம் செய்கிற தேவனா இருக்கிறேன்னு சொல்றாருங்க. 1000 தலைமுறை மட்டும் நம்மளே நம்ம பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். அப்படி நம்ம இருக்கும்போது இச்சையா திருப்பாயாகன்னு என்ன, பிறனுடைய மனைவியே பிறனுடைய கணவன் அழகா இருக்கான்னு நினைச்சாலும் விபச்சாரம் செய்வதற்கு அர்த்தமாக சொல்லப்பட்டிருக்கிறது வேதம். அப்படி நம்ம என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது. அடுத்தவங்க மாட்டையோ அடுத்தவங்க பொருளையோ மற்றபடி எதையும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, இச்சிக்க கூடாது. தேவனுடைய பிள்ளைகள் இச்சை அடக்கமாக இருந்தால் தான் ஜீவ கிரீடத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும், பரலோகத்தை என்ன பண்ண முடியும், சுதந்திரத்து கொள்ள முடியும். எண்ணாகமத்தில் 11ஆம் அதிகாரத்தில் கூட பாருங்க, 32 அதோட 34 நம்ம வாசிக்கும் போது, இஸ்ரவேல் ஜனங்க அப்பொழுது ஜனங்கள் எழும்பி நின்று பகல் முழுவதும் ரா முழுவதும் மறுநாள் முழுவதும் காடைகளை சேர்த்தார்கள். கொஞ்சமாக சேர்த்தவர்கள் 10 ஓமர் அளவு சேர்த்தார்கள். அவைகள் பாளையத்துக்கு சுற்றிலும் தங்களுக்கு குவித்து வைத்தார்கள். தங்கள் பற்கள் நடுவிலே இருக்க இறைச்சியை அவர்கள் மென்று தின்னும் முன்னே கர்த்தருடைய கோபம் ஜனங்களுக்குள்ளே மூண்டது. கர்த்தர் ஜனங்களை மகா பெரிய வாதையினால் என்ன பண்ணார், வாதித்தார். இச்சித்த ஜனங்கள் அங்கே அடக்கம் பண்ணினதினால் இந்த ஸ்தலத்துக்கு கிப்ரோத் அத்வா என்று பெயரிட்டார்கள். அப்படி சோத்திரம் அவங்க காடையை நிறைய சாப்பிட்டாங்களாங்காட்டியும் நிறைய பேர் மரிச்சு போயிட்டாங்கங்க. ஆண்டவர் உனக்கு என்ன தேவைன்னு அவருக்கு தெரியும், அது கரெக்டாக தருவார். ஆனால் நாம் தான் என்ன பண்ணுறோம், ஆவி ஆத்மா சரீரத்தை என்ன பண்ணிடுறோம், கெடுத்து போட்டுடுறோம். அதனால் உங்களுடைய ஆவி என்ன பண்ணணும், எதையும் என்ன பண்ணக்கூடாது, தேவையில்லாதெல்லாம் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இச்சிக்கக்கூடாது, ஆசைப்படக்கூடாது. தேவையானது ஒன்று, நல்ல பங்கு. மரியாள் என்ன பண்ண, நல்லா ஜெபிக்கிற மகளாக இருந்தாங்க. இப்படி நம்ம வாழ்க்கையில் காணப்படலாம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்பின் தகப்பனே, சொல்லப்பட்ட வேத வசன பிரகாரம் ஆண்டவரே இச்சை அடக்க வேணும் ஆண்டவரே. அப்போ இச்சை அடக்கம் வரும்போது ஆண்டவரே உலக பொருளை காட்டில பரலோகத்துக்குரிய ஆசீர்வாதங்களையும் பூமிக்குரிய ஆசீர்வாதம் எங்களுக்கு தருவீங்க அப்பா. இச்சை அடக்கத்தோடு இருக்க ஒவ்வொருவருக்கும் நீ கிருபை பாராட்டுவீராக ஆண்டவரே. ஏசப்பா, இந்த கால வேளையில ஒவ்வொருவரையும் நீங்க பலப்படுத்துங்க அப்பா. ஆண்டவரே, அப்படிப்பட்ட எண்ணங்கள் இருந்தா ஆண்டவரை முற்றிலும் எடுத்து போட்டு தேவனுக்கு பிரியமாய் காணப்பட இந்த கால வேளையிலே நீர் உதவி செய்வீராக என்று சகோதர சகோதரிகளை ஆண்டவரே நம்ம மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். உலக இச்சை உலக பாவம் பிள்ளைகளை இழுக்காதபடிக்கு அதிலிருந்து ஆண்டவரே நீர் காத்து வழிநடத்தும் ஜீவ கிரீடத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள ஓட நீர் உதவி செய்வீராக என்று மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.